பச்சை பச்சைன்னு முருங்கைக்கீரை பாருங்க, மழைக்கு நல்லா வந்துட்டுக்குது.
அது என்னதுன்னு பார்க்குறீங்களா? இது முருங்கைக்கீரை துவையலுங்க. இது இட்லி தோசை சாதத்துக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போதாங்க நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் வச்சுக்கணும், அதில் எண்ணெய் ஊற்றிக்கணும். சின்ன வெங்காயம் ஒரு இருபது கட் பண்ணி வச்சுக்கிறோம். சின்ன இந்த முருங்கைக்கீரை துவையலுக்கு சின்ன வெங்காயம் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் வந்து நெஞ்சு சளி கூட எடுக்கும். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இதில் நம்ம முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்குறோம், அதை போட்டுக்கலாம். முருங்கைக்கீரை நல்லா வதக்கணுங்க. ஒன்றும் அதிகமாக வதக்கிட போகிறீங்க, நல்லா வதக்கி விடுங்க. நல்லா துளிர் கீரையாக போடுங்க. இது கூடவே தனியா கொஞ்சம் போட்டுங்க. காஞ்ச மிளகா ஒரு மூணு, பச்சை கறிவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி. அது கூடவே கொஞ்சம் தக்காளி, ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி, கல் உப்பு. நல்லா தக்காளியெல்லாம் நல்லா வதங்கட்டும். இது இட்லி தோசை கூட தொட்டு சாப்பிட்லாங்க. சாதத்துக்கு சுட சுட சாதம் போட்டுன்னு நல்லா சாதத்தில் பிடிச்சி சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு இதில் கீரை போட்டுக்கிறேனே தெரியாது. கீரை ஒதுக்கி வைக்கிற ப பசங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுங்க. இட்லி தோசைக்கு தொட்டுன்னு சாப்பிடுவாங்க.
இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இது நல்லா ஆற வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு வதக்கிடுங்க. ஆறி போச்சு. ஜாரில் மொத்தத்தையும் எடுத்து போட்டுக்கணும். இப்போ இதை மூடி போட்டு கொஞ்சம் நைஸாக அரைச்சின்னு வந்துடலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது பாருங்கள், என்ன நைஸாக அரைச்சிருக்கிறோம். முருங்கைக்கீரை துவையல் ரெடிங்க. இதே சுட சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த தோசை ஊற்றிட்டு அது மேலே லைட்டாக தடவிட்டு அந்த தோசை அப்படியே சுருட்டி எடுத்து போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம இப்போ சாதத்துக்கு தான் போட்டு இதை சாப்பிட போகிறோம். சுவையான முருங்கைக்கீரை துவையல். வாங்க சூடாக சாதம் போட்டு சாப்பிட்லாம். சுட சுட சாதம் போட்டோம். இப்போது அந்த முருங்கைக்கீரை துவையல் வச்சு சாப்பிட்லாம். முருங்கைக்கீரை துவையல் சாதம் போட்டு பிசைஞ்சிட்டுங்க சாப்பிட்லாம். இப்போ சூப்பருங்க. சாதத்துக்கே இவ்வளோ நல்லா இருக்குதுன்னா இட்லி தோசைக்கு இன்னும் அட்டகாசமாக இருக்குங்க. நல்லா இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குது. உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.